Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு கருவாட்டு தொக்கு செய்ய போகிறோம். கருவாட்டு தொக்கு இல்லாமல் இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாதனாலும் சாப்பிடலாம். வாங்க அதை எப்படி செஞ்சலான்னு பார்க்கலாம். இங்கே நான் வாழை கருவாடும் பால் சுறா கருவாடும் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு கருவாடும். இப்போ மொதல் இதை வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் தடவி வச்சுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் வந்து இதை தடவி வச்சுக்கலாம். அந்த கருவாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ சாப்பாடு வேணாலும் நம்ம சாப்பிடலாம். இங்கே வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா காயவும் எண்ணெய் ஊற்றுங்க. முதல் வந்து இந்த கருவாடை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் உண்டனாவே ஊற்றிக்கோங்க. நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கருவாடை வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அந்த பொரிச்சாத்தே அந்த எண்ணெய் அவ்வளோ அழகாக மணமாகவும் இருக்கும் சாப்பிட்றப்ப. நம்ம கருவாடை வந்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சிடலாம். எல்லா கருவாடும் போட்டுருங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கருவாடு, வாழை கருவாடு. இது சாப்பிட முடியாதவங்க கூட இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிடலாம். இப்போ நல்லா பொரிச்சிடலாம். நல்லா பொரியட்டும். கருவாடு நல்லா பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். முதல் எடுத்துருவோம். பொரிச்சு எடுத்தாச்சு. ஜம்முன்னு ஒரு மணம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் நான் ஒரு பாதி எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் பாதி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயில் உப்பு தடவி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி உப்பு தடவி வச்சு அந்த பச்சை மிளகா அந்த எண்ணெயில் வதக்குறப்ப நமக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாமே போட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கின்னு வேறு எந்த மசாலாவும் இதில் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதே மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கருவாடை கொட்டி நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாடு. இப்போ இந்த கருவாடுக்கு வந்து ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாதி சின்ன வெங்காயம், பாதி ஒரு 3 பெரிய வெங்காயமும் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். அதனால ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிடணும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம கருவாடை போட்டு விடணும். இந்த கருவாடு வாழை கருவாடுனால பால் சுரக்காய் அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம லைட்டாக தான் இதில் உப்பு போடணும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயிலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்க கருவாடு வந்து வெங்காயம் பாருங்க சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கருவாடை சேர்த்துடணும். கருவாடு எண்ணெயிலே பொரிச்சதுனால நம்ம அதிக நேரம் வதக்கக்கூடாது. ஒரு ரெண்டே ரெண்டு பிரட்டு பிரட்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். சும்மா சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் தக்காளி போட்டு செய்யணும்னாலும் செய்யலாம். நான் தக்காளி போடாமல் இது மாதிரி வெறுதா செஞ்சு நல்லா வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க இதில். இப்போ அவ்வளோதான், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாப்பாடும் போட்டுடலாம். நல்லா சூடாக சாதமும் ரெடியாக இருக்குது. சாப்பாடு வச்சு விட்டேன் ஒரு டம்ளரு நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. இந்த சுட சுட சாதத்தோட இந்த கருவாடு தொக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒத்த கருவாடு கொஞ்சம் வெங்காயம் இப்படி அந்த எண்ணெயோடய போட்டு சாப்பிடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படி சோறோட வெங்காயத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றது அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்ச்சல் இந்த மாதிரி சளி பிடிச்சவங்களுக்கு இந்த வாழை கருவாடு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye friends, thank you.